வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய சுவாரஸ்யமான விடயம் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சீரியல்கள்ல கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேல் ஓடிக்கொண்டிருப்பது பாக்கியலட்சுமி சீரியல் தான். ஆரம்பத்துல குடும்பங்கள் கொண்டாடும் கதையாக இருந்தாலும் போக போக கதை எதுவும் இல்லாமல் மட்டமாக உருட்டி கொண்டு வருகிறார்கள். அதிலும் கோபி நடிப்பு தூக்கலாக இருந்தாலும் நிறைய நெகட்டிவ் விஷயங்கள் இருப்பதால் அனைவரும் வெறுத்து விட்டார்கள். அந்த வகையில இந்த நாடகத்துக்கு ஒரு முடிவே இல்லையா என்பதற்கு ஏற்ப அரைச்சமாவை அரைத்துக் கொண்டு வருகிறார்கள். இதில் தற்போது கோபியின் கதாபாத்திரம் நெகட்டிவாக மாறிவிட்டது. பிள்ளைகளை தன் பக்கம் இழுத்துக்கொண்டு பாக்கியாவுக்கு எதிராக பல சதிகளை செய்ய ஆரம்பித்து விடுகிறார். இந்த சூழ்நிலையில் தற்போது கோபி கொடுத்த ஒரு பேட்டியில், இனிவரும் சில காட்சிகளில் என்னை மொத்தமாக ஒதுக்கி விடுவீர்கள், அதன் பிறகு நான் பர்தா போட்டுக்கொண்டுதான் ரோட்டில் அலையணும், ஏனென்றால் அந்த அளவுக்கு எல்லோரும் என்னை திட்ட ஆரம்பித்து விடுவார்கள், அப்படிப்பட்ட ஒரு மோசமான கோபியாக கதை மாறப்போகிறது என்று கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த நடிப்பு தொழிலை விட்டு வண்டி ஓட்டலாம் அல்லது சாப்பாடு டெலிவரி பண்ணலாம் என்ற முடிவில் இருக்கிறேன். அப்படி ஒருவேளை நான் சாப்பாடு டெலிவரி வேலையை பார்த்தா கூட என்னை யாரும் எதுவும் பண்ணிடாதீங்க, ஏனென்றால் அந்த அளவுக்கு என்னுடைய நடிப்பு பலரையும் காயப்படுத்த போகிறது. இந்த காட்சிகள் எனக்கே நடிப்பதற்கு பிடிக்கவில்லை, ஆனால் வேறு வழி இல்லை, அதனால் சீரியலை விட்டு விலகிக் கொள்கிறேன் என்று கோபி கூறியிருக்கிறார். ஆனால் இந்த சமயத்தில் கோபி கேரக்டரை மாற்றினால் நல்லா இருக்காது என்பதற்காக கடைசியாக இந்த காட்சிகளை வைத்து பாக்கியலட்சுமி சீரியலை முடித்து விடலாம் என்று முடிவு பண்ணி விட்டார்கள். அதனால இன்னும் ஒரு சில தினங்களில் பாக்கியலட்சுமி சீரியலை அவசர அவசரமாக முடிக்கப் போகிறார்கள். அத்துடன் தற்போது மக்களின் ஃபேவரட் சீரியலாக இடம் பிடித்து வருகிறது மகாநதி சீரியல். அதனால இந்த சீரியலில் நேரத்தை மாற்றலாம் என்ற முடிவில் பாக்கியலட்சுமி சீரியலை முடித்துவிட்டு இரவு 8:30 மணிக்கு பிரைம் டைமில் ஒளிபரப்பாக போகிறார்கள். ஏற்கனவே பிக் பாஸ் வருவதால் இந்த சீரியலை மாற்றலாம், இந்த சீரியலை முடிக்கலாம் என்ற மனநிலையில் இருந்த விஜய் டிவி பாக்கியலட்சுமி சீரியலை க்ளோஸ் பண்ண போகிறார்கள். மேலும் மகாநதி சீரியலை எப்பொழுது போடலாம் என்ற குளறுபடியில் இருந்து தற்போது ஒரு தீர்வு கிடைத்துவிட்டது. ஸோ பாக்கியலட்சுமி சீரியல் முடிவடைய போகிறது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.